Hi friends, welcome to Jaya's Garden. இந்த பெரிய பேக் வாங்கி ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் பேக் வாங்கி கிழங்கு ஐட்டம், மஞ்சள் ஐட்டம் இதெல்லாம் போட்டேன். அது வந்து எனக்கு அனுபவமே கிடையாது, அதை பற்றி எனக்கு நாலேஜும் கிடையாது, ஆனாலும் போட்டேன். எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள்னு ஒன்று அனுப்பி தந்திருந்தாங்கங்க. அந்த கஸ்தூரி மஞ்சளை தான் நான் வச்சேன். அவங்க கேரளா வெரைட்டின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த கஸ்தூரி மஞ்சளை பிடுங்கி பார்த்தேன் இப்போ தான். இங்கே பாருங்கள், இது வந்து சாதா மஞ்சள்ங்க. அவங்களுக்கே தெரியல போல், அவங்க ஏதோ ஒன்று மாற்றி ஏதோ அனுப்பிட்டாங்க போல். நம்ம தான் ஜீரோ வச்சே. நம்மளும் அதை ஒரு வீடியோ வேறு போட்டேன், கஸ்தூரி மஞ்சள்னு, வெள்ளை கஸ்தூரி மஞ்சள்னு. பார்த்தா வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் இல்லை. மொந்து மொந்து பார்க்குறேன், ஒருவேளை சாதா கஸ்தூரி மஞ்சளா? இல்லை, கண்டிப்பாக மஞ்சள் தான். இது ஃபுல்லாக மஞ்சள் தான். இது என்ன கூத்து பண்ண காத்திருக்குதோ தெரியலை எனக்கு. இதை பிடுங்கன்னா நாலு கிழங்கு கிடைக்குதா, அஞ்சு கிழங்கு கிடைக்குதா, இல்லை அதுவும் எல்லாம் தண்ணி ஊற்றி வம்பாக்கி வச்சுருக்கனா.